ஹாய் காசு, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நான் தான் உங்கள் Soumya Manikandan YouTube channel. So இதில் தான் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா சௌமியா மணிகண்டன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 5th காலையில் கிளம்பிட்டேன். எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயம்பேடு கிளம்புறேன். எதுக்கு கோயம்பேடு கிளம்புறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு அவார்டு ஒன்று வாங்க போகிறேன். ஸோ அதுதான் என்னோடய சின்ன வயசுலேருந்து பயங்கர கனவு லட்சியம்னு சொல்லலாம். ஸோ அது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. முதல்ல வந்து ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல கோல்டு அவார்டு வந்து வாங்க போகிற மக்களே. ஏன் அதனால் வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். ஸோ எப்படியாச்சும் இந்த அவார்டை வாங்கி ஆகணும். ஸோ அதனால் பல முயற்சிகளை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா லட்சிய கனவு என்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நிறைவேறப்போகுது. அது பார்த்து கோயம்பேட்டில் வந்து அமுதவேல் சார் அவர்கிட்டே தான் வந்து ஸோ அதை பார்த்து இன்றைக்கி கோல்டு அவார்டு இன்றைக்கி வாங்க போகிறேன். ஸோ அதை பற்றி தான் வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்களே, சௌமியா மணிகண்டன். ஸோ சௌமியா மணிகண்டன் இதுதான் வந்து ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சேனல் பேர் கூட. ஸோ அதுதான் வச்சுருக்கேன். சௌமியா யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே கிடையாது. நான் சின்சியராக லவ் பண்ணுற பொண்ணு பேரை சௌமியா வச்சுருக்கேன் பேர் வந்து. ஸோ அது மட்டும் இல்லை மக்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இது ரொம்ப நாள் கனவு வந்து நிறைவேறப்போகுது. ஸோ தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே சேனல். ஸோ அது மட்டும் இல்லாமல் சேனல் பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி விட்ருங்க, ஹால் நோட்டிஃபிகேஷன். அப்போ தான் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் மக்களே. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஃபீல் பண்ணுற மக்களே. நம்பவே இல்லை. எப்படின்னா அது எப்படி சொல்கிறதுன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியை வச்சா நம்ம பரிசு கூப்பிடும்போது வாங்கும்போது எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கனவு வந்து இன்றைக்கி நிறைவேறிருக்கு. அது கோல்டு அவார்டு வாங்க போய் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன் ஃபியூச்சரில். ஆனால் இன்றைக்கி வந்து நிறைவேற போகுது. இன்றைக்கி வந்து வாங்க போகிறேன். ஸோ அதை பற்றி வீடியோ கண்டினியூ போடுற மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி, ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களே நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி போய் கோல்டு அவார்டு போய் வாங்க போகிறதுனால மனசு கொஞ்சம் எக்ஸைட்டாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் இன்ஸ்டாகிராம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ கண்டென்ட் கவிதை ஸோ எல்லாமே ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. நான் வந்து சோசியல் மீடியா வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டு அவார்டு தராங்க. இன்றைக்கி 3 to 6 function நடத்த போகிறாங்க. அதில் நான் இன்றைக்கி கிளம்பிட்டேன். ஸோ இப்போவே கிளம்பிருந்தால் சீக்கிரமாக போக முடியும். ஓகே மக்கள், அங்கே போய் ஃபுல் வீடியோ எல்லாமே கண்டினியூவாக போடுற மக்களே. ஸோ தொடர்ந்து சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மட்டும் இல்லை இந்த அளவுக்கு நாங்கள் ஸோ கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன பார்த்து தொடர்ந்து எல்லாருக்கும் என் சேனலை பாருங்கள். நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிற மக்களுக்கு காரணமே எல்லாமே நீங்கள் தான். ஸோ மனமார்ந்த நன்றி மக்களே.